அதுவும் கனிமொழி அவர்கள் முக்கியமா சொல்றாங்க, இன்னைக்கு இருக்க ஜெனரேஷன் கிட்ட போய் நம்ம பெரியார் பத்தியோ எதையோ கேட்டா அப்படின்னா என்ன ரிசர்வேஷன் இருக்கேன்னு சாதாரணமா பேசிடுறாங்க. ஏன்னா அந்த பாதையை தாண்டி வந்துட்டாங்க, அவங்க அம்மா அப்பா தான் சந்திச்சாங்க, ரிசர்வேஷனை நாங்க தான் கொடுத்தோம், சோ அந்த இடத்துல அவங்க இப்ப இருக்காங்க, சோ அவங்களுக்கு இது எப்படி கிடைச்சது, என்ன மாதிரி வந்ததுன்றதை காட்டுறதுக்காக தான் நான் இந்த விஷயத்த வச்சிருக்கோம் அப்படின்னு.
அப்படியே பெரியார் அவர்கள் வந்து இப்ப பட்டியலின மக்களை பத்தி என்ன சொன்னாருன்றதையும் போட சொல்லுங்க. ஏன் வந்து துணி விலை ஏறுச்சு அப்படின்னா வந்து அந்த பட்டியலின சகோதரிகளோட ஜாதிய பேரை சொல்லி அவங்களாம் இன்னைக்கு ரவிக்க போட ஆரம்பிச்சிட்டாங்க, அதனாலதான் துணி விலை ஏறுச்சுன்னு சொன்னார் இல்லையா பெரியார், அதையும் போட சொல்லுங்க. எல்லாம் அவர் எப்பவுமே எப்படின்னா அவருக்கு என்ன தோணுதோ அதை பேசிடுவாரு. அவரே வந்து சமூக நீதிக்கு குரல் கொடுப்பாரு, அவரே வந்து ஒரு ஜாதியை சொல்லி திட்டுவாரு, அவரே வந்து பெண்களுக்கு பெண் முன்னுரிமை, பெண்ணேற்றம், அதுல பெண் பெண் உரிமை அதெல்லாம் பேசுவாரு. அவரே வந்து தன்னோட வயசுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத ஒரு பெண்ணை போய் கல்யாணம் பண்ணி தனக்கு பணிவிடை பண்றதுக்காக ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது, அது வந்து எந்த வகையான பெண் உரிமை? தன்னோட சொத்துக்கள் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வரேங்கிறாங்க. இது எந்த வகை பெண் உரிமையில அடங்கும்? இது அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதி இல்லையா? நீங்க தான் வந்து மறுமணம் இந்த மாதிரி புரட்சிகரமான கருத்துக்கள் எல்லாம் பேசக்கூடியவங்க தீக்கால இருக்கிறவங்க. பெரியார் அவர்கள் மரணம் அடைஞ்சிடுறாரு. மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் வந்து மணியம்மை அவர்கள் வந்து அப்பயும் அவங்க சின்ன வயசுலதான் இருக்கிறாங்க, அந்த ஃபார்ட்டிஸ்ல தான் இருக்காங்க. ஏன் மணியம்மை அவர்களுக்கு வந்து மறுமணத்தை பத்தி நீங்க யாருமே முன்னெடுக்கல? ஏன் பண்ணல?
ஒருவேளை அவங்களுக்கு விருப்பம் இல்லாம இருந்திருக்கலாம்.
இதை பத்தி யாரு நீங்க யாராவது முன்மொழிஞ்சு அதுக்கு இது பண்ணி இல்ல இப்ப மணியம்மை அவர்களோட விருப்பத்தின் பேர்ல தான் வந்து பெரியார் அவர்களை திருமணம் பண்ணாங்களா? அதுக்கு இவங்க விருப்பத்தை கேட்டாங்களா? கிடையாது. அப்போ நீங்க இந்த இந்த பெண்ணுரிமை இதெல்லாம் நீங்க வந்து ஊருக்கு தான் பேசுறீங்க, நீங்க இந்த பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்றதே கிடையாது. அப்ப இதே பேர் கடவுள் மறுப்பு இயக்கம்னு சொல்லிட்டு கடவுள் மறுப்புன்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து சாமி கும்பிடாதுங்கிறீங்க. ஆனா உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் சாமி கும்பிடுறாங்களே, கோவிலுக்கு போறாங்களே, பூஜை பண்றாங்களே, அப்ப எப்படி இது வந்து எப்படி இது கேட்டா இல்ல என்னோட மனைவியை வந்து நான் வந்து கண்ட்ரோல் பண்ண மாட்டேன், என் கருத்தை திணிக்க மாட்டேங்கிறாங்க. உங்க கூட தாலி கட்டி குடும்பம் நடத்துற மனைவி கூட உங்க கருத்தை திணிக்க மாட்டீங்க, பொதுமக்கள் மேல எப்படி அந்த கருத்தை திணிப்பீங்க நீங்க? கோவிலுக்கு போற லட்ச கோடிக்கணக்கான மக்கள் இங்க இருக்காங்க, அவங்க மேல எப்படி நீங்க உங்க கருத்தை திணிப்பீங்க? அதே போல மேடை ஏறி தாலி ஏற்பு போராட்டம் நடத்துறாரு வீரமணி அவர்கள். இப்ப எந்த ஒரு புரட்சியுமே என் வீட்டுல இருந்து தான் ஆரம்பிக்கணும். இப்ப நான் என்ன சொல்றேன், நம்மளோட சனாதன தர்மம் நம்மளோட இந்து தர்மம் நல்லா இருக்கணும்னா எல்லாரும் அவங்கவுங்க சம்பிரதாய முறைப்படி சைவ சம்பிரதாயமோ வைணவ சம்பிரதாயமோ அதுக்கான அடையாளங்கள் இருக்கணும். திருமணம் இட்டுக்கோங்க, திருநீர் இட்டுக்கோங்க, ருத்ராட்சம் போடுங்க, இதெல்லாம் நாங்க சொல்றோம். இப்ப நான் விபூதி வைக்காம எல்லாருமே விபூதி வை அப்படின்னு சொன்னா கரெக்டா இருக்குமா? நான் பொட்டு வைக்காம எல்லாரையும் பொட்டு வைன்னு சொன்னா கரெக்டா இருக்குமா? ஆனா வீரமணி அவர்கள் பாருங்க, ஊரா வீட்டு பொண்டாட்டிகள்லாம் கூட்டிட்டு போய் ஸ்டேஜ்ல ஏத்தி தாலி அறுக்கிறாரு. தாலி அறுப்பு போராட்டமே ஒண்ணு நடத்துறாரு. அந்த ஸ்டேஜ்ல ஏறி தாலி அறுத்து அறுத்து கையில கொடுக்குறாங்க. ஆனா அவங்க வீட்டுல இருக்க பெண்கள் தாலி போட்டிருக்காங்களா இல்லையா? வீரமணி அவர்களோட மனைவியை பாத்திருக்கீங்களா? தாலி போட்டு பொட்டு வச்சு கோவிலுக்கு போய் நல்லா இருக்காங்க மங்களகரமா.
அப்போ ஒரு விஷயத்த உங்க வீட்டுல இருக்கிறவங்களே ஏத்துக்க முடியாத ஒரு சித்தாந்தத்தை வச்சிருக்க நீங்க நீங்க எப்படி அதை ஊருக்கு உபதேசம் பண்ணுவீங்க? அப்போ உங்க கட்சியில இருக்கிறவங்க கேட்கலையா? இது வந்து ஒரு கொத்தடிமைத்தனம் இல்லையா? உங்க கட்சியில இருக்கிறவங்க என்ன தலைவரை நீங்க ஒரு புரட்சியான அதை சொல்றீங்க, அதை உங்க வீட்லயே நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலன்னா நான் என்ன சொல்றேன், அந்த பொண்ணை வந்து வலுக்கட்டாயமா இது பண்ண சொல்ல, அந்த பெண்ணுக்கு எடுத்து சொல்லுங்க, இந்த தாலிங்கிறது ஒரு மூடத்தனம், கடவுள் மறு கடவுளை போய் கும்பிடுறதுங்கிறது ஒரு மூட நம்பிக்கை, இந்த சித்தாந்தத்தெல்லாம் எடுத்து சொல்லி அந்த பெண் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா அப்போ உங்களோட சித்தாந்தம் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லானதுன்னு அர்த்தம். உங்க வீட்டுல இருக்க மனைவியவே அவங்களால கன்வின்ஸ் பண்ண முடியல, அவங்களால அதை ஏத்துக்க முடியல, அவங்க அவங்களோடதுல நான் நல்ல மங்களகரமா மஞ்சள் குங்குமம் தாலி கோவில் இப்படி இருப்பேன், ஆனா நீங்க ஊராம் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து மேடையில ஏத்தி தாலி இருப்பேன் அப்படின்னா இது என்ன வகையான, இது எவ்வளவு ஒரு முரண்பாடு, இது எப்படி சமூக நீதியா இருக்க முடியும்? அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க அதிகார வர்க்கத்துல இருக்கீங்க. அப்ப அதிகார வர்க்கத்துல இருக்கிறப்ப நாங்க இப்படிதான் இருப்போம். என்ன பண்றீங்க, கஷ்டப்படுற தொண்டன், அடிமட்ட தொண்டன், ஒரு பொருளாதார ரீதியாவும் எல்லாத்துலயும் வந்து அதிகாரத்திலயும் கம்மியா இருக்கிற ஒரு தொண்டனையும் அவனோட மனைவியும் கூட்டிட்டு வந்து நீங்க மேடையில வச்சு தாலியை கட் பண்ணி கொடுக்குறீங்க. அப்ப இது எந்த வகையான சமூக நீதி? இது ஒரு கேவலமான ஒரு இது அரசியல் இல்லையா? இது ஒரு அதிகாரம், உங்களோட அதிகாரத்தை வந்து அந்த தொண்டன் மேல நீங்க வந்து பண்றது கிடையாதா? இததான் வந்து பெரியார் காட்டின வந்து சமூக நீதினு நீங்க சொல்றீங்களா?
அதுமாதிரி முக்கியமா இந்த கல்யாண விஷயத்துல இன்னும் ஒண்ணு அவங்க சொல்றாங்க, இப்ப இருக்க பெண்கள் வந்து கல்யாணம் வேணாம், குழந்தைகள் குழந்தை வேணாம்னு சொல்லிட்டு இப்ப சொல்றாங்க. இது அன்னைக்கே பெரியார் சொன்ன விஷயம். அவர் அன்னைக்கே வந்து சயின்ஸாவும் ரொம்ப இனோவேட்டிவாவே இருந்த மனுஷன். அன்னைக்கு அவர் சொன்னதை இன்னைக்கு அவங்க ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சொல்லி.
பெரியார் சொன்னதெல்லாம் கிடையாதுங்க. இது இங்க நம்மளோட தமிழ்நாட்டிலயும் சரி, நம்மளோட இந்து தர்மத்துல பெண்களுக்கு அளப்பரிய சுதந்திரம் இருந்திருக்கு. நீங்க சைவ நெறியெல்லாம் பாத்துட்டீங்கன்னா காரைக்கால் அம்மையார்ல இருந்து மங்கையர்க்கரசியார்ல இருந்து எல்லாருமே வந்து நம்ம என்ன செய்யணும், நான் திருமணம் பண்ணிக்கணுமா பண்ணிக்க வேணாமா, நான் ஒரு சிவனடியாரா போகணுமா வேண்டாமா அப்படின்றத அவங்க முடிவு பண்ணாங்க. ஔவையார் தனக்கு திருமணம் வேணாம்னு முடிவு பண்ணி நான் காலம் ஃபுல்லா தனியா தான் இருக்க போறேன், நான் என்னோட வாழ்க்கையை ஃபுல்லா இறைவனுக்கு தான் அப்ப அர்ப்பணிக்க போறேன்னு முடிவு பண்ணாங்களா இல்லையா? அப்ப அப்படி அந்த சுதந்திரம் இருந்துச்சா இல்லையா? எத்தனாம் நூற்றாண்டு அது, எத்தனை ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி? அங்க இப்ப பெரியார் பிறந்துட்டாரா? அப்ப பெரியார் தான் பிறந்து எல்லாத்துக்கும் ஔவையாருக்கெல்லாம் நாங்க வந்து ஏற்கனவே நான் கூட கேட்டிருந்தேன், ஔவையார் வந்து ஆத்திச்சூடி எழுதுறதுக்கு வந்து பெரியார் தான் பேனா வாங்கி கொடுத்தாரான்னு. பெண்களுக்கு கல்வியே கிடையாது, பெரியார் வந்துதான் கல்விங்கிறாங்க. எத்தனையோ அவை புலவர்கள் எத்தனை பேர் இருந்திருக்கிறாங்க? அவை புலவர்கள் அரசவை புலவர்களா? இன்னைக்கு இந்த திமுக ஆட்சியில பெண்கள் அரசவையில இருக்கிறாங்களா சொல்லுங்க? அந்த ஜிப்பா அந்த சுடிதார் போட்டு சுத்துற அவர் வைரமுத்து அவருக்கு தான் கூட்டிட்டு போய் நீங்க அரசவை புலவர்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு கொடுத்துட்டு இருக்கீங்க. பெண் புலவர்களை நீங்க ஏன் வந்து ரெகக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? அப்ப பெண் கவிஞர்களா நீங்க கவிஞர்களாவே நினைக்கிறதோ புலவர்களாவே நினைக்கிறது இல்ல, அவங்களுக்கெல்லாம் ஞானமே இல்ல. இந்த இத்தனை இந்த ரெண்டாயிரம் வருஷம் வந்து நாங்க ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு பெண் பார்ப்புலவர்கள் இருந்திருக்கிறாங்க. அரசவையில போய் ஒரு மன்னனுக்கு போயிட்டு நீ இதை பண்ணணும் இதை பண்ணக்கூடாதுன்னு அறிவுரை சொல்ற இடத்துல இருந்திருக்காங்க. ரெண்டு நாளுக்கு போர் நடக்குது அப்படின்னா அந்த போரை நிறுத்துற இடத்துல முக்கியமான இடத்துல இருந்திருக்காங்க. அப்ப பெரியார் வந்துதான் இதெல்லாம் பண்ணுனாருன்னு சொல்லி நீங்களா வந்து ஒரு பிரபகண்டா இது பண்ணா, அப்ப வரலாறு தெரியாத வரலாறு படிக்காத அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு வேணா நீங்க இந்த மாதிரி போய் சொல்லிட்டு இருக்கலாம். இதை படிச்சவங்க கிட்ட வந்து நீங்க சொல்றப்ப அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் இது எப்பேற்பட்ட இது பொய்ய நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்றது.
அது முக்கியமா sathyaraj அவர்கள் விஷயத்த சொல்றாங்க, இன்னைக்கு போய் இந்த வாழ்வியல் நெறி வாழ்வு எப்படி இருக்கு கொண்டு போகணும் அப்படின்றத சாமியார்கள்ட்ட போய் நீங்க இது பண்றீங்க, அன்னைக்கே அதை kveeramani அவர்கள் வந்து ஒரு புத்தகத்துல கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு.
ஆமாமா, sathyaraj அவர்கள் எப்படின்னா ஆஹ் ஊருக்கு தான் வந்து இது பண்ணிட்டு இருப்பாரு. இவர் வந்து பெரிய நான் வந்து பெரியாரோட இவன் அப்படி இப்படின்லாம் பேசுறாருல. இவர் ஏன் வந்து ஒரு கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு தாலி எல்லாம் கட்டாம ஒரு சுயமரியாதை கல்யாணம் ஏன் பண்ணிக்கல? இவரோட கல்யாணம் பாத்தீங்கன்னா முறைப்படி ஜாதகம் பார்த்து இவரோட ஜாதியிலேயே இவரோட அம்மா அம்மா அப்பா பார்த்து வச்ச இவங்க ஐயரை வச்சு அந்தனரை வச்சு ம மரியாதையா பண்ணிக்கிட்டா ஒரு வேத முறை மந்திரம் ஒழுங்கா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு sathyaraj அவர்கள். சரி, அவரோட பொண்ணுக்கு இவர் அவர் ஜாதியிலே பார்த்து வச்ச பொண்ணு மாப்பிள்ளை, அவரோட பையனுக்கு இவர் அவரோட ஜாதியிலே பார்த்து வச்சுக்கிட்ட பொண்ணு. இவங்களுக்கு எல்லாம் எப்படி கல்யாணம் நடந்துச்சு? ப்ராப்பரா நம்மளாம் எப்படி மந்திரம் பண்ணி நம்மளோட திருமண சடங்குகள் வச்சு பண்ணாங்க. ஏன் நீங்க உங்களுக்கு உங்க பிள்ளைங்களுக்கு எல்லாம் வந்து நான் ஒரு திராவிட கல்யாணம் சுயமரியாதை கல்யாணம் பண்றேன், கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு ராகு காலத்துல இல்ல யமகண்டத்துல போய் நான் பெரியார் சிலைக்கு முன்னாடி மாலையை மாத்தி கல்யாணம் பண்ணிக்கிறேன், அதெல்லாம் நீங்க ஏன் பண்ண மாட்டீங்க? ஒரு சாமானிய ஏழை தொண்டனும் ஒரு அப்பாவி தொண்டனை வந்து நீங்க இதெல்லாம் செய்ய வைப்பீங்க. ஏன்னா அவன் வாழ்க்கை நாசமா போச்சுன்னா அதை பத்தி உங்களுக்கு உங்களுக்கு கவலை கிடையாது. உங்களுக்கு தேவை அந்த நேரத்துக்கு ஒரு விளம்பரம், அவ்வளவுதான். அப்ப நீங்க நீங்க ஏன் இதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க? நீங்க ஏன் வந்து அதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறீங்க? இதே சினிமாவுக்கே பாருங்க, இவருக்கு அப்புறம் இவர் பையனை கொண்டு வர்றாரு, ஏன் அவரோட பெண்ணை கொண்டு வரல?
அவங்க மருத்துவத்துறையில இருக்காங்க.
அததான் சொல்றேன். இவங்களுக்கு எப்படின்னா பெண்கள் அப்படின்னா நம்மளோட நம்ம பெண் வந்து ஒரு கண்ணியமான இதுல இருக்கணும், நம்ம பெண் வந்து ஒரு மருத்துவத்துறையில இருக்கணும், இப்படி இருக்கணும், இல்ல சினி ஃபீல்டுல எல்லாம் நம்ம பொண்ணை கொண்டு வரக்கூடாதுன்னு இவங்க வந்து இந்த பிற்போக்கான சிந்தனையை வச்சுக்கிட்டு, ஏன்னா இவரோட ஐடியாலஜி எப்படின்னா நயன்தாரா அவர்கள் வந்து பெண்ணா அவரோட மகளா நடிக்கிறாங்க, மகளா நடிச்சா கூட எனக்கு கட்டி பிடிக்கிற சீன் ஒண்ணு வேணும்னு கேக்குறாங்க. இப்ப தன்னோட மகளா நடிக்கிற பொண்ணை நீ கட்டி பிடிச்சா என்னவா கட்டி பிடிப்ப? இது என்ன ஒரு கேவலமான பேச்சு இது? இந்த மாதிரி ஒரு சிந்தனையோட பெண்ணை பாக்குற நீங்க அப்ப உங்களோட பெண்ணை பொதுவெளிக்கு கொண்டு வரதுக்கு யோசிப்பீங்களா இல்லையா? அப்ப பொதுவெளியில இருக்கிற பெண்கள் எல்லாத்தையுமே நீங்க இப்படித்தானே கேவலமா பாக்குறீங்க. அப்போ உங்களோட பெண்ணை எப்படி கொண்டு வருவீங்க அந்த இடத்துக்கு? அப்ப நீங்க என்ன ஃபெமினிசம் பேசுறீங்க? அப்போ இதுதான் இவங்களோட சித்தாந்தம். இதுதான் இவங்க இது இப்படி இந்த பண்றவங்க இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ஊருக்கு தான் உபதேசம் பண்ணுவாங்களே ஒழிஞ்சு பிராக்டிக்கலா இது அவங்கவுங்க பர்சனல் லைஃப்ல எவ்வளவு பேர் இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஜீரோ. அதாவது இவங்க வந்து அடுத்தவங்களுக்கு வந்து உபதேசம் பண்றதுக்கு இவங்களுக்கு எல்லாம் எந்த தகுதியுமே கிடையாது.
அந்த நிகழ்ச்சியில sathyaraj அவர்கள் இன்னொரு விஷயத்த சொல்றாரு. என்ன அப்படின்னா, வட மாநிலத்துல இருக்கவங்க வந்து எல்லாரும் நான் எங்கன்னா கோயம்புத்தூர்ல யார் ஜெயிப்பேன் என்னன்னு நான் கான்சென்ட்ரேட்டா இருந்தேன். ஆனா வட மாநிலத்துல இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தூத்துக்குடியில யார் ஜெயிக்க போறாங்க, அந்த அம்மா பார்லிமெண்ட் வந்தா பார்லிமெண்டே அதிருமே அப்படின்ட்டு ஒரு கருத்தை வட மாநிலர்கள் சொல்றாங்க அப்படின்னு.
என்ன அப்படி தூத்துக்குடி அது போய் தூத்துக்குடியில இருந்து போய் இந்த அம்மா என்ன ஆதரவு விட்டாங்க பார்லிமெண்ட்டை? இப்ப பார்லிமெண்ட் தான் லைவ்ல வந்துகிட்டு இருக்கு. இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? சம்மந்தம் இல்லாம ஒண்ணு போய் இந்த வரட்டு தவளை மாதிரி ஒண்ணு நீட்டு நீட்டுன்னு கத்துவாங்க. நீட்டு ஆல்ரெடி கோர்ட்ல போயிட்டு இருக்குது. வேற என்ன பேசுவாங்க? வேற என்ன பண்ண தெரியும் உங்களுக்கு? என்ன அப்படி ஆதரவு விட்டுருக்காங்க? எப்படி வந்து என்னென்னலாம் வந்து தூத்துக்குடிக்கா வாங்கிட்டு வந்து எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொன்னு இப்ப நீங்க சேனல்ல பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு நியூஸும் வந்து கோயம்புத்தூர்ல தான் ஃபோக்கஸ் பண்ணாங்க. கோயம்புத்தூர்ல என்ன என்ன என்னன்னு எத்தனை நார்த் இந்தியன் சேனல்ஸ் ஆகட்டும் இந்தியன் சேனல்ஸ் ஆகட்டும் தூத்துக்குடியை ஃபோக்கஸ் பண்ணாங்க. நீங்க பாத்தீங்களா? நீங்க மீடியால இருக்கீங்க, எப்படி எப்படி ஃபோக்கஸ் பண்ணாங்க? ஒருவேளை இவர் பாத்துட்டு இருந்திருப்பாரா இருக்கும், கனிமொழி அக்கா வருவாங்களா வருவாங்களா என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இது மாதிரி ஏதாவது ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணிக்கிட்டு இவங்களா ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு, ஏன்னா இவங்களுக்கு வந்து எப்படின்னா இவங்களே வந்து இந்த கட்சிக்குள்ள கனிமொழி அக்காவுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கு, உதயநிதி அவர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
கருணாநிதி அவர்கள் இருந்த காலத்துல இருந்தே கட்சியில ரொம்ப சிறு வயதுல இருந்தே வந்து நிறைய வேலை செஞ்சு களப்பணியாற்றி எல்லாம் வந்தவங்க கனிமொழி. ஆனா உதயநிதி அவர்கள் இப்போ ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்தாரு. இப்ப இங்கே எந்த வகையான ஆணாதிக்கம் இருக்கு உங்களுக்கு? அதை பேச தைரியம் இருக்கா sathyaraj அவர்களுக்கு? கனிமொழி அவர்கள் வந்து இந்த அளவுக்கு சரி, நீங்க உங்க பேச்ச வச்சுக்கோ, இந்தியன் லெவல்ல வந்து ஒரு பெரிய மாஸ் கிரியேட் பண்ற கனிமொழி அவர்களை ஏன் அடுத்த துணை முதல்வரா போடணுன்ற பேச்சு கூட அடிபடுறது இல்ல. பேச்சு கூட உதயநிதி தான் வரணும், உதயநிதி அவர்கள் தான் வரணும், உதயநிதி அவர்கள் தான் வரணும் அப்படின்னு எல்லாம் உருண்டு புரள்றாங்க. அங்க பிரதட்சணம் போறாங்க, விட்டா பால் காவடி எல்லாம் எடுப்பாங்க போல இருக்கு, மொட்டை அடிக்கிறது எல்லாம் பண்ணுவாங்க போல இருக்கு. அடுத்து உதயநிதி அவர்கள் வரணும்னு அடுத்து அதையும் பண்ணுவாங்க. தொண்டர்களோட கடுமையான ஆஹ் இதுக்காக நாங்க வந்து அடுத்து கல் மனசோட நாங்க வந்து எத்தனையோ மூத்த தலைவர்கள் இருக்க நாங்க வந்து உதயநிதி அவர்களை வந்து முன்மொழிகிறோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாங்க.